வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்கு கிராமப்புறங்களின் மேம்பாடு முக்கியமானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சேவைத் துறையில் ஏற்றுமதி இலக்கை எட்ட தகவல் தொழில்நுட்பத்துறை முக்கிய பங்காற்றுவதாக வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். காலை உணவு திட்டம் மாணவர்களின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் தமிழகத்தில் கட்டப்பட்ட அரசு பள்ளி வகுப்பறை கட்டடங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்கு கிராமப்புறங்களின் மேம்பாடு முக்கியமானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத்தின் தார்வாட் சமாஜின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர், நாட்டின் வளர்ச்சிக்கு பெண்களின் முன்னேற்றமும் அவசியம் என்றார். கூட்டு முயற்சிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய பிரதமர், இது நாட்டின் வளர்ச்சிப் பாதைக்கு மேலும் வலு சேர்க்கும் என்று கூறினார். கால்நடைகள் வளர்ப்பு, இயற்கை விவசாயம், மரம் வளர்ப்பு ஆகியவற்றின் அவசியத்தையும் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தினார். சேவைத் துறையில் 450 பில்லியன் டாலர் ஏற்றுமதி இலக்கை அடைய தகவல் தொழில்நுட்பத்துறையின் பங்களிப்பு அவசியம் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், வரும் நிதியாண்டில் சேவைத்துறை ஏற்றுமதி அதிகரிக்கும் என்றார். நாட்டில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் விரைவான வளர்ச்சியை எட்டி வருவதாகவும் இத்துறையும் ஏற்றுமதியில் முக்கிய பங்காற்றுவதாகவும் திரு பியூஷ் கோயல் கூறினார். காலை உணவு திட்டம் மாணவர்களின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், காலை உணவு திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு நோய் பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாகவும், கல்வியில் அவர்களது கவனம் அதிகரித்து கூடுதல் மதிப்பெண்களை பெற இத்திட்டம் உதவுவதாகவும் தெரிவித்துள்ளார். மாணவர்களின் முன்னேற்றம் காரணமாக சமூகத்தின் வளர்ச்சியும் அதிகரிக்கும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் மேம்பாட்டுக்கான பல்வேறு திட்டங்களையும் தமிழக அரசு செயல்படுத்தி வருவதாகவும் திரு மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாநில அமைச்சர் திரு முத்துசாமி தலைமையில் நேற்று சென்னையில் நடைபெற்றது. வரும் நிதியாண்டிற்கான வரைவு கொள்கை விளக்கக் குறிப்பு, அறிவிப்புகள் மற்றும் துறையின் செயல்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்ட இந்த கூட்டத்தில் உயரதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் தமிழகத்தில் கட்டப்பட்ட அரசு பள்ளி வகுப்பறை கட்டடங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழகத்தில் பல பள்ளி கட்டடங்களின் நிலை மோசமாக உள்ளதாக கூறியுள்ளார். பள்ளி கட்டடங்கள் கட்டுவதற்கும் தரம் உயர்த்துவதற்கும் 7,500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பட்ஜெட்டில் பல கோடி மதிப்பீட்டில் திட்டங்கள் அறிவிக்கப்படும் நிலையில் மானியக் கோரிக்கையில் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்றும் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு உடனடியாக நடத்த வேண்டும் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த கணக்கெடுப்பை நடத்த மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளதாகவும், பீகார், கர்நாடகா, தெலங்கானா, ஒடிஷா மாநிலங்களில் ஏற்கனவே இக்கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மத்திய அரசிடம் கேட்டு பெறலாம் என்று கூறியுள்ள அவர், அவ்வாறு எந்த விளக்கத்தையும் கேட்காமல் இக்கணக்கெடுப்பை நடத்த மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் தொடர்ந்து கூறி வருவதாக தெரிவித்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு நடத்தலாம் என்பதை மத்திய அரசின் சட்டமும் நீதிமன்ற தீர்ப்புகளும் தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் திரு அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது உலகத்தின் இதயத்தை வென்ற சுனிதா வில்லியம்ஸ். ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். பாதுகாப்புத்துறை வாகனங்கள் ஏற்றுமதியை அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு தளவாட வாகன உற்பத்தி நிறுவனத்தின் நிதிப்பிரிவு இயக்குநர் திரு ராமச்சந்திர பிஸ்வரஞ்சன் கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் இந்நிறுவனத்தின் சார்பில் நடைபெற்ற கருத்தரங்குக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இத்துறையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் முக்கிய பங்காற்றுவதாகவும் தெரிவித்தார்.
ஆர்மர்ட் வெஹிக்கிள்ஸ் நிகம் லிமிடெட் ஒரு புதுசாக கிரியேட் பண்ணின டிஃபென்ஸ் பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங். இந்த micro industry, small industry, medium இண்டஸ்ட்ரிலாம் இருக்கு. வண்டர்ஃபுல் வேலை கண்ட்ரிக்காக செய்கிறாங்க. அதில் வந்து டிஃபென்ஸ்க்காகனு ஒரு ஸ்பெஷல் ஃபோக்கஸ்க்காக இந்த கான்க்ளேவ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். டிஃபென்ஸ்ல மூணு ஃபேக்டர்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரெக்டாக டயத்தில் வேலை செய்யணும், quality should be the best in the world and timely delivery. இந்த மூணு ஃபேக்டர்ல எல்லாரும் சேர்ந்து பிளானிங் பண்ணி வேலை முடிச்சா this country has got a beautiful future. அதனால if MSME supports us, we can do everything. இந்தியாவில் we have a window of opportunity. Man power, work force, population எல்லாம் வெரி யங். இந்த எல்லாரும் வந்து கூட சேர்ந்து வேலை செஞ்சா our future is very very bright.
உலக காடுகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது.
வனப்பகுதிகள் அதிகம் நிறைந்த தருமபுரி மாவட்டத்தில் காடுகளை பாதுகாக்கவும் வனப்பரப்பை மேலும் அதிகரிக்கவும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காடுகளின் முக்கியத்துவத்தை பற்றி சிந்திக்கவும் அவற்றை பாதுகாப்பதில் பராமரிப்பதில் நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளவும் நம்மை அழைக்கும் நாளாகவே இந்த உலக வனநாள் அமைந்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தின் 1,65,000 ஹெக்டேர் பரப்பளவில் காடுகள் உள்ளது. இது மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் 36.69% ஆகும். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள 8 வன சரகங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் 138 காப்பு காடுகள் அமைந்துள்ளது. வனங்களை பாதுகாக்கவும் அதன் பரப்பை அதிகரிக்கவும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மேலும் வனப்பகுதிகளை ஒட்டியுள்ள இடங்களில் யானை உள்ளிட்ட வன விலங்குகளின் நடமாட்டத்தை கண்காணிக்கவும் அவைகளை பாதுகாக்கவும் நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டு தருமபுரி மாவட்ட வன அலுவலகத்திலிருந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நம்மை பாதுகாக்கும் காடுகளை நாமும் பாதுகாப்பது தற்போதைய சூழலில் மிகவும் அவசியமாகிறது. தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
இருவரிச் செய்திகள். இலங்கையில் மே 6ஆம் தேதி உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறும் என்று அந்நாட்டு தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சிரியாவில் 13 ஆண்டுகளுக்குப் பிறகு தனது தூதரகத்தை ஜெர்மனி மீண்டும் திறந்துள்ளது. புதுதில்லியில் நேற்று தொடங்கிய சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் விழாவை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பார்வையிட்டார். காமன்வெல்த் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கவுள்ள திருமதி ஷெர்லே போஷ்வே புதுதில்லியில் வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கரை நேற்று சந்தித்து பேசினார். நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சன் மும்பையில் கடற்படை கப்பல் கட்டும் தளத்தில் இந்திய கடற்படையின் INS Surat கப்பலை நேற்று பார்வையிட்டார். பெட்ரோலுடன் 20% எத்தனால் கலப்பு இலக்கு விரைவில் எட்டப்படும் என்று பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி கூறியுள்ளார். உடல் உறுப்பு தானத்தில் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மாநில அளவில் இரண்டாம் இடத்தில் உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு சதீஷ் கூறியுள்ளார். வார இறுதி நாட்களையொட்டி சென்னையிலிருந்து பிற பகுதிகளுக்கு 616 கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்துக் கழகம் தெரிவித்துள்ளது. சென்னை வேளச்சேரியில் மாநகராட்சி சார்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள உடற்பயிற்சிக் கூடத்தை மாநில அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. நேற்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 21-12, 21-8 என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் செலின் அமெலி இணையை வென்றது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சங்கர் முத்துசாமி சுப்பிரமணியன் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 18-21, 21-12, 21-5 என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் ஆண்டர்ஸை வென்றார். அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 6-3, 6-3 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் பரத் குமரனை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்கு கிராமப்புறங்களின் மேம்பாடு முக்கியமானது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
சேவைத் துறையில் ஏற்றுமதி இலக்கை எட்ட தகவல் தொழில்நுட்பத்துறை முக்கிய பங்காற்றுவதாக வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். காலை உணவு திட்டம் மாணவர்களின் கல்வி மற்றும் ஆரோக்கியத்தில் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் தமிழகத்தில் கட்டப்பட்ட அரசு பள்ளி வகுப்பறை கட்டடங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். சுவிஸ் ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.